ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி குக்கரில் சிம்பிளாக ஈஸியாக சென்னா மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு பட்டை, பிரியாணியில் கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போகணும், நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 2 தக்காளியை அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. நல்லா பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம ஒரு கப் அளவுக்கு வெள்ளை கொண்ட கடலையை நல்லா ஊற வச்சுட்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஒரு வாட்டி வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. மஞ்சள் தூள், கரம் மசாலா, சென்னா மசாலா 1/4 ஸ்பூன், மிளகாய் தூள் 2 ஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சென்னா மசாலா சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இப்போ குக்கரை மூடி கரெக்டாக ஒரு 5 விசில் வரட்டும். பாருங்கள், குக்கர் 5 விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கொண்டக்கடலை எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. கொஞ்சமாக கசூரி மத்தியும் கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பரான நல்லா மணக்க மணக்க சென்னா மசாலா தயாராகிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்து கூடலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.